Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கருணைக்கிழங்கு மசியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் சோம்பு. கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். இந்த கருணைக்கிழங்கு மசியலுக்கு நிறையா வெங்காயம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு தக்காளி சேர்த்துடலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கணும். இந்த மசியலுக்கு தேவையான அளவு உப்பு. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம பச்சை மிளகாய் வேற சேர்த்துருக்கோம், அதனால் உரப்புக்கு பார்த்து சேர்த்துக்கணும். இது கூட 1/4 கிலோ போல் கருணைக்கிழங்க வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுறலாம். பிடி கருணைக்கிழங்கு இது 1/4 கிலோ போல் எடுத்திருக்கேன். இதை நல்லா மண் போக கழுவிட்டு குக்கரில் சேர்த்து நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மசியலுக்கு மாவு கிழங்கு மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி திக்காக கரைச்சி எடுத்துக்கலாம். அதை இது கூட சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து வரட்டும். கருணைக்கிழங்கு மசியல்ல நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக அதில் 4 பூண்டு பல் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கருணைக்கிழங்கு மசியல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கருணைக்கிழங்கு மசியல் சப்பாத்தி கூட சாதத்து கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.